என் வி என்கிற மாபெரும் தலைவன் தஞ்சையில் பிறந்ததற்கு பிறகுதான் தாழ்த்தப்பட்ட மக்கள், அடித்தட்டு மக்கள், பாவப்பட்ட மக்கள் தலை நிமிர்ந்து போராடுவதற்கு பெரும் சக்தியாக, உந்து சக்தியாக தோழர் என் வி அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதை மறக்க முடியாது. என் வி அவர்கள் பிறந்து வளர்ந்து நூற்றாண்டுகளை கடந்த பின்பும் இன்றைக்கும் தீண்டாமை இருக்கிறது, சாதிய பாகுபாடுகள் இருக்கிறது, பொருளாதார பாகுபாடு இருக்கிறது, பாலின பாகுபாடு இருக்கிறது. நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகளை கடந்த பின்பும் இந்த பாகுபாடுகளை எதிர்த்து போராடுகிற ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான் என்பதை தைரியமாக சொல்ல முடியும். மேடையில பேசுகிறவர்கள் எதை எதையோ பேசுகிற அரசியல்வாதிகள் முளைத்துக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகும் தமிழகத்திலே எழுபத்தி ஐந்து சதவீதமான வீடுகளுக்குள்ளே வீட்டு வாசலில் நின்றுதான் தலித்துகள் பேச வேண்டியிருக்கும், வீடுகளுக்குள்ளே செல்ல முடியாது. இன்றைக்கும் தஞ்சை மாவட்டத்திலும் சரி, தமிழகத்திலும் சரி, கிராமப்புறத்திலே வாழுகிற தலித்து மக்களுக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் குறைந்தது எண்பது சதவீதமான குடும்பங்களுக்கு ஒரு குழி கூட நிலம் கிடையாது. இன்றைக்கும் தமிழகத்திலே முப்பது சதவீதமான கடைகளுக்குள்ளே அரிஜன பணி அரிஜன பிள்ளைகளை வேலைக்கு அமர்த்த மாட்டார்கள் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவிப்புகள் சொல்லுகிறார்கள். இன்றைக்கும் தமிழகத்திலே நாலு லட்சம் பேர் அடிமைகளாக இருக்கிறார்கள் என்று அரசு ஆவணங்களிலே கூட தெரிவிக்கிறார்கள். இன்றைக்கு தோழர் என் வி பிறந்த நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கொடுமை என்று சொன்னால், தோழர் என் வி அவர்கள் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிற போது எவ்வளவு துன்பங்களையும் துயரங்களையும் உருவாக்கியிருப்பார்கள் என்பதை எண்ணி பார்த்தால்தான் அதனுடைய வலியும் வேதனையும் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தோழர் சென்னை பாண்டியன் அவர்கள் இங்கே பேசுகிற போது ஒப்பற்ற தியாகத்தை இங்கே விளக்கினார்கள். தோழர் என் வி அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் எங்கு இருக்கிறார், எங்கு மறைந்தார், எப்படி கொன்றார்கள் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு செங்கடி இயக்கத்தினுடைய தலைவன் பிற்பட்ட பகுதியிலே பிறந்து தாழ்த்தப்பட்ட பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களின் உரிமைக்காக போராடுகிறார் என்பதற்காக, தாழ்த்தப்பட்ட பகுதியிலே இருக்கக்கூடிய மக்களின், பெண்களின், இளைஞர்களின் உரிமைகளுக்காக, அடிமைகளுக்காக போராடுகிற ஒரு தலைவனாக பிற்பட்ட ஜாதியிலே பிறந்தவன் போராடுகிறான். அவன் கம்யூனிஸ்ட் என்று பார்க்கவில்லை. தன் சாதியை சார்ந்தவன், தன் சமூகத்தை சார்ந்தவன், தாழ்த்தப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்பது ஏற்க முடியாது என்பதற்காகத்தான் அடையாளம் தெரியாமல் அழித்தொழித்தார்கள் என்பியை. ஆனால் என்பியை அழித்தொழித்தார்களே தவிர என்பியை எந்த இயக்கத்தை பாதுகாப்பதற்காகவும், எந்த மக்களை பாதுகாப்பதற்காகவும், எந்த வர்க்கத்தை செங்கொடிக்கு பின்னால் திரட்டுவதற்காகவும் பாடுபட்டாரோ அந்த இயக்கத்தை தஞ்சை மண்ணில் எந்த கொம்பனாலும் அழிக்க முடியாது என்பதைத்தான் நூற்றாண்டுகளுக்கு பிறகும் இன்றைக்கு கம்பீரமாக இந்த விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர் என் வி அவர்கள் தன் வாழ்நாள் முழுவதும் இன்றைக்கு வரைக்கும் அவர் இருந்திருந்தால் எவ்வளவு பெரிய சாதனைகளை செய்திருப்பார்கள் என்பதை எண்ணி பார்க்க முடிகிறது. இங்கே மதிப்பிற்குரிய தோழர் ஆர் சி பி அவர்களும் தோழர் என் எஸ் அவர்களும் மூத்த தலைவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களோடு பயணித்த அந்த காலத்தில் தோழர் என் வி அவர்கள் செங்கிப்பட்டிக்கு அருகிலே கந்தரகோட்டைக்கு வந்தால் என்றால் கந்தர்வகோட்டை முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் என் வியை பற்றியே பேசிக் கொண்டிருப்பார்கள். அவர் வந்து சென்றதற்கு பிறகு இரண்டு தினங்களுக்கு என் வி வந்தார், பேசினார், இந்த பிரச்சனையை எடுக்க சொன்னார் என்று தைரியமாக சொல்வார்கள். இப்போது இந்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் இந்தியா முழுவதும் பூமிக்கு அடியில் எவ்வளவு தண்ணீர் இருக்கிறது என்று கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தண்ணீரை பம்பு செட்டு எடுத்து விவசாயத்துக்கு பயன்படுத்தினாலும், குடிநீருக்கு பயன்படுத்தினாலும், வேறு தொழிற்சாலை உற்பத்திக்கு பயன்படுத்தினாலும் மீட்டருக்கு வட்டி போடுகிற, வரி போடுகிற ஒரு கொடிய அரசாக ஒன்றிய அரசு இன்றைக்கு தலை தூக்குகிறது என்று சொன்னால், அதை எதிர்ப்பதற்கு துப்பில்லாத சில அரசியல் கட்சிகள் அவரோடு இணைந்து பயணம் பண்ணுவதற்கு தமிழகத்தில் முயற்சிக்கிறார்கள். ஆகவே ஒன்றிய அரசு நடத்துகிற நாடகத்திற்கு, ஒன்றிய அரசிற்கு அடிவரடியாக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கம்யூனிஸ்டுகளை பார்த்து சொல்கிறார்கள், இவர்கள் அடிமைகளாகிவிட்டார்கள், இருக்கிற இடம் தெரியாமல் ஆகிவிட்டார்கள், முகவரி தெரியாமல் ஆகிவிட்டார்கள் என்று எடப்பாடி போன்றவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள். எடப்பாடி சொல்கிறார், கம்யூனிஸ்டுகளை பார்த்து அடிமை என்று. நான் இந்த பொதுக்கூட்டத்தில் சொல்கிறேன், எடப்பாடியே இன்னொருவரிடம் அடிமையாக இருந்து கொண்டு அடிமைகளை பற்றி கவலைப்படுகிற யோக்கியதை உங்களுக்கு கிடையாது. எடப்பாடி அவர்களே, தாழ்த்தப்பட்ட மக்கள், எளிய மக்கள் போராடுவதற்கு என்றைக்காவது நீங்கள் குரல் கொடுத்ததுண்டா? வேங்க வயலை பற்றி தஞ்சாவூரிலும் புதுக்கோட்டையிலும் பேசுகிற எடப்பாடி அவர்கள் வேங்கை வயலுக்கு வந்ததுண்டா? வேங்க வயலிலே பாதிப்பு ஏற்பட்ட போது குடிதண்ணீரிலே மலத்தை கலந்த செய்தி அறிந்து உடனடியாக அந்த இடத்திற்கு நான் சென்றேன். நான் சென்றது என்பது ஒரு தொகுதியின் அடையாளமாக இருக்கலாம். ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் முதல் முறையாக ஒரு கட்சி தலைவன் வேங்கை வயலுக்கு வந்தது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அன்றைய மாநில செயலாளர் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வருகை தந்தார்கள். இப்போது வேங்க வயலை பற்றி வாய்கிழிய பேசுகிறார் எடப்பாடி எடப்பாடி அவர்கள். தாழ்த்தப்பட்ட மக்களுடைய உரிமைக்காக எப்போதும் குரல் கொடுக்காத நீங்கள் இப்போது நீங்கள் பேசுவது வியப்பாக இருக்கிறது. தோழர் என் வி போன்ற தலைவர்கள் வாழ்ந்த மண்ணில் தஞ்சையில் எண்ணற்ற தியாகங்களை செய்திருக்கிற தஞ்சை வரலாறு தமிழகத்திற்கிற வழிகாட்டுகிற வர வரலாறு. பிற்படுத்தப்பட்ட மக்களையும் பாவப்பட்ட மக்களையும் உழைக்கிற மக்களையும் அரிஜன மக்களையும் தமிழகத்திலே வர்க்கத்தின் பின்னால் திரட்டி ஒரு வர்க்க அடையாளத்தோடு நிறுத்துகிற இயக்கம் செங்கொடி இயக்கம். அந்த இயக்கத்தை மேலும் மேலும் வளர்ப்பதற்கு தோழர் என் வி அவர்களுடைய பிறந்த நாளிலே சபதம் ஏற்போம் என தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.